எடுத்தேன், எடுக்கிறேன், எடுப்பேன், எடுத்தான், எடுத்தாள், எடுப்பான், எடுப்பாள், எடுக்கிறான், எடுக்கிறாள். இந்த எடுத்தல் அப்படின்ற வார்த்தை இத்தனை விதமாக சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? இது நிகழ்காலம், வருங்காலம், கடந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு மாறும்பொழுது இப்படிலாம் மாறுது. அப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் ஹிந்தியில் எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ புத்தகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை எடுத்திருக்கேன். நான் புத்தகத்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லும்பொழுது மேனே கிதாப் லீ. நான் புத்தகத்தை எடுக்கிறேன், மே கிதாப் லேத்தா ஹூ. நான் புத்தகத்தை எடுப்பேன், மே கிதாப் லூங்கா. அந்த நான் அப்படின்றது ஃபிமேலாக இருந்ததுன்னா மே கிதாப் லூங்கி. அவன் புத்தகத்தை எடுத்தான், வ கிதாப் லீ. அவள் புத்தகத்தை எடுத்தாள், வஹ் கிதாப் லீ. அவன் அவள் ரெண்டுத்துக்கும் நம்ம வஹ் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால ரெண்டு சென்டென்ஸும் சேமாக இருக்குது. அவன் புத்தகத்தை எடுப்பான், வஹ் கிதாப் லேகா. அவள் புத்தகத்தை எடுப்பாள், வ கிதாப் லேகி. அவன் புத்தகத்தை எடுக்கிறான், வ கிதாப் லேத்தா ஹே. அவள் புத்தகத்தை எடுக்கிறாள், வ கிதாப் லேத்தி ஹே. இப்போ இதெல்லாம் எப்படி இப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்ற விஷயங்கள் வந்து நான் twenty four days twenty four step சீரியஸில் கிளியராக கொடுத்துருக்கேன். வேர்ப் எப்படிலாம் சேஞ்ச் ஆகும், கடந்த காலமாக இருந்தால் எப்படி சேஞ்ச் ஆகும், வருங்காலமாக இருந்தால் எப்படி சேஞ்ச் ஆகும், நிகழ்காலமாக இருந்தால் அது எப்படிலாம் சேஞ்ச் ஆகும் அப்படின்ற விஷயங்கள் நான் அதில் சொல்லியிருக்கேன். இதில் புரியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த விஷயங்களையும் அந்த வீடியோஸையும் பார்த்துட்டு இதை புரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக இருக்கும். இதுலேயும் நான் உங்களுக்கு விளக்கமாக இதை நான் சொல்கிறேன். மேனே கிதாப் லீ, இதில் எடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது Past Past tense அப்படின்னு சொல்கிறதால லீ அப்படின்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எடுக்கிறேன் அப்படின்றது Present, அதனால் நம்ம வேர்பு கூட தா சேர்த்துருக்கோம், லேத்தா அப்படின்னு. எடுப்பேன் அப்படின்றது வந்து Future, வருங்காலத்தை குறிக்குது, அதனால் லூங்கா லூங்கி. மே அப்படின்னு சொல்லும்பொழுது எப்பயுமே ஹூன்ற வார்த்தை வரணும்னு சொல்லியிருக்கேன், அதனால தான் மேக்கு நம்ம இங்கே வந்து who use பண்ணியிருக்கோம். இங்கே வந்து மே நான் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த வேர்பு கூட ஹூன்ற வார்த்தையும் காகேகின்ற வார்த்தையும் சேர்ந்து வர்றதால் லூங்கா லூங்கின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். லூங்கி அப்படின்றது ஃபிமேல்கானது. எடுத்தான், வ கிதாப் லீ, எடுத்தான் அப்படின்னு சொல்கிறது Past, அதனால கிதாப் லீ. இதுக்கும் வந்து வ கிதாப் லீ எடுத்தால், வஹ் அவள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நம்ம சேம் அதே சென்டென்ஸ் தான் நம்மளுக்கு வரும். எடுப்பான் அப்படின்னு சொல்லும்பொழுது அது வருங்காலம், Future. வ கிதாப் லேகா, காகேகி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, வேர்பு கூட காகேகி சேர்க்கணும். வ கிதாப் லேகா. அதே வந்து எடுப்பாள், அவள் புத்தகத்தை எடுப்பாள் அப்படின்னு சொல்லும்போது ஃபிமேல், அதனால் கீ சேர்த்துருக்கோம். வ கிதாப் லேகி. எடுக்கிறான், வ கிதாப் லேத்தா ஹே, Present நிகழ்காலம், அதனால் நம்ம அந்த லேன்ற வார்த்தை கூட தாத்தே தீ சேர்ப்போம் ப்ரெசண்ட்டாக இருந்ததுன்னா, அதனால் லேத்தா அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. ஹே அப்படின்னு சொல்கிறதும் நிகழ்காலத்தை குறிக்கிறது. எடுக்கிறாள், அவள் புத்தகத்தை எடுக்கிறாள். வ கிதாப் லேத்தி ஹே. ஃபீமேல் அப்படின்றதால அந்த லேனா அப்படின்ற வார்த்தை கூட நம்ம தீ சேர்த்துருக்கோம், லேத்தி ஹே. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.